Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐபிஎல் வந்து ரொம்ப பரபரப்பான இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் வந்து லீக் எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து full and full play off மட்டும் தான் இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி அது முக்கியமாக நம்ம csk vs rcb match வந்து நம்ம இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு வைடு இருக்க கிரிக்கெட் லவ்வர்ஸ் எல்லாருமே இந்த ஒரு மேட்சுக்காக தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஐபிஎல் வந்து ரொம்ப பரபரப்பான சுவாரஸ்யமான கட்டத்துக்கு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் கிங் கோலியா அண்டு தலை தோனியான்ற வரும்போது யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கு. நம்ம சோஷியல் மீடியா கூட நிறையா பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். தோனி ஃபேன்ஸாக இருக்கட்டும், கோலி ஃபேன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப டீசெண்டாக சில பேர் பேசுகிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து தங்களோட யூடியூப் வந்து ப்ரொமோட் ஆகணுன்றக்காண்டியே பார்த்தீங்கன்னா நான் வந்து R C B fans, so C S K fans உங்களுக்குலாம் அறிவு இருக்கா, ஏன்டா இப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது தான் நான் நினைப்பேன். ஏன்னா அதை தாண்டி நிறைய விஷயங்கள் கிரிக்கெட்டில் இருக்குது. நார்மலாக கிரிக்கெட் அப்படின்ற ஒரு வார்த்தையாக சொல்லிட முடியாது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் அப்படின்னு சொன்னாலே it is an emotional அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த எமோஷ்னல் இருக்கும். ஸோ எந்த கேமில் அந்த அளவுக்கு பாண்டிங் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த கிரிக்கெட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். அது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து மேட்ச் நடக்குமா நடக்காதா, ஸோ இந்த மேட்ச்சுக்கு ரிசர்வ் டே இருக்குமான்னு கூட நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது rcb ஃபேன்ஸ்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஐபிஎல் நார்ம்ஸ் படி லீக் மேட்ச்சுக்கு வந்து ரிசர்வ் டே இருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மேட்ச் கேன்சல் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்துருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ பிளே ஆஃபுக்கு மட்டும்தான் ரிசர்வ் டேன்ற ஒன்று இருக்குன்றது நம்ம ஐபிஎல் ரூல்ஸு. ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றம் இல்லைன்னு தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இப்போ மழை வந்து பெய்யுதுன்னா நடுவில் வந்து ஓவர் குறைப்பாங்க. ஸோ அதை எப்படி குறைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்ச் வந்து இப்போ செவன் தேர்ட்டிக்கு ஆரம்பிக்குதுன்னா நைட்டு டென் ஃபிஃப்டி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஸோ டென் ஃபிஃப்டி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தும் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக வந்து மேட்ச் வந்து கைவிடப்பட்டதாக வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ பை சான்ஸ் டென் ஃபிஃப்டி கூட மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டென் ஃபிஃப்டி கூட நம்ம மேட்சை வந்து ஃபைவ் ஹவர்ஸாக ஆக்கி நடத்துவாங்கன்றதான் உண்மை. ஸோ மேக்ஸிமம் வந்து மேட்சை நடத்த தான் பார்ப்பாங்க. அதுலேயும் நம்ம பெங்களூர் ஸ்டேடியத்தில் வந்து சப்வேர் ட்ரைனேஜ் சிஸ்டம்ன்றது ஒரு சிஸ்டம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோலாம் இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து கீழே போய் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை லிட்டர் தண்ணி வந்து சக் பண்ணி வந்து வெளியேற்றுறதுக்கான சிஸ்டம் தான் அது. ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம கிரவுண்டை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் கிரவுண்ட் இன்சார்ஜ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் கூட நம்ம பார்த்துட்டு நினைக்கிறேன், பெங்களூர் வர்சஸ் குஜராத் மேட்ச் கொஞ்சம் டிலே ஆச்சு, இருந்தாலும் டக்குன்னு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து மேட்ச்சுக்கு முன்னாடி மழை நின்னா கூட வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கிரவுண்டு ரெடி பண்ணிடுவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ மழை வராமல் இருக்கணும்னு நம்ம எல்லாருமே வேண்டிகிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு மழை வர்றதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா டூ டேஸ் பிஃபோர் கூட நம்ம ஹைதராபாத் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மழை வரும்னு சொல்லவே இல்லை. ஸோ வெயில் அடிக்கும்னாங்க, அங்கே வந்து திடீர்னு வந்து மழை பெஞ்சிருச்சு. இங்கே வந்து மழை பெய்யுன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அங்கே வந்து க்ளௌடியாக தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ரெய்னி இல்லை.
ஸோ இனிமேட்டு தான் நம்ம பார்க்கணும் ஈவினிங் எப்படி மாறுதுன்னு தெரில. ஈவினிங் தான் ஹெவி ரெயின் சொல்லியிருக்காங்க. பை சான்ஸ் மழை வந்தால் கூட போட்டியை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நடத்த தான் பார்ப்பேன்னு இருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ மேட்ச் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போக போகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதையும் தாண்டி நம்ம தலை ஃபேன்ஸாக இருக்கட்டும், கோலி ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தாண்டி ஒரு கிரிக்கெட் ஃபேனாக வந்து இந்த மேட்சுக்காக நிறையா பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேட்சை வந்து மேட்சாக பார்க்காம அவங்களோட தனிப்பட்ட வெறுப்புணர்ச்சிகளை வந்து காட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ண தான் நான் சொல்லுவேன். நிறையா பேர் வந்து கோலி ஃபேனாக இருக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தலைக்கு தான் வயசாயிருச்சுல, பேசாம வீட்டில் இருக்கணும், எதுக்கு வந்துட்டு இருக்காரு, ஏன் தேவையில்ல வேலை பார்க்குற நிறைய பேர் சொல்லலாம். அதே மாதிரி நார்மலாக கோலியும் எதுவும் சொல்லிட முடியாது. ஸோ கோலியை பொறுத்த வரைக்கும் நம்ம பாகிஸ்தான் மேட்செல்லாம் யாருமே அவ்வளோ சாதாரணமாக மறந்துட மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஷார்ட் பிச் பாலை வந்து ஸ்ட்ரெயிட்டில் சிக்ஸ் அடிக்கிறதுலாம் உண்மையிலே கோலினா கிளாஸ் தான், நம்ம எம்எஸ் தோனினா மாஸ் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல பாண்டிங் இருக்குது. இப்போது டூ டேஸ் பிஃபோர் கூட நம்ம எம்எஸ்டி வந்து பெங்களூர் போய் rcb ட்ரெஸ்ஸிங் ரூமே போய் அந்த காஃபிலாம் வாங்கி குடிக்கிற மாதிரிலாம் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அவங்களுக்குள்ளே வந்து ஒவ்வொரு விஷயமும் அவங்க வந்து இருக்கக்கூடிய அந்த டைமை என்ஜாய் பண்ணி தான் மேட்சை வந்து விளாட்றாங்க. ஒவ்வொரு செகண்டும் என்ஜாய் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம தான் இங்கே உட்காந்துக்கிட்டு வெளியே வந்து ரொம்ப சண்டை போட்டுட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சண்டை போடுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியே தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அண்ணன் வந்து csk ஃபேனாக இருப்பான், தம்பி rcb ஃபேனாக இருப்பான், இல்லாட்டி தம்பி வந்து csk ஃபேனாக இருப்பான், அண்ணன் rcb ஃபேனாக இருப்பான். ஸோ இப்படி தான் இருக்கும். நம்ம பெங்களூர் எடுத்துவாங்க, full and full C S K fan அங்கே அதிகமாக இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் rcb ஃபேன்ஸ் அவ்வளோ இருக்காங்க. ஸோ அண்ணன் தம்பிக்குள்ளே இந்த போட்டிகள் இருக்கலாம், ஆனால் பொறாமல் இருக்கக்கூடாதுன்றதான் இப்போ நான் மென்ஷன் பண்ணுறேன். எல்லாத்த விட இன்னும் நிறையா பேர் csk ஃபேன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கதறி அழுது அவங்களும் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஐபிஎல் வந்து தலை போயிட்டாருன்னா நாங்கள் அடுத்த வருஷம் எப்படி ஐபிஎல் பார்க்குறதுன்ற அளவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அதான் உண்மை. ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் எடுத்துட்டாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் ஐபிஎல்லே நம்ம எம்எஸ் தோனிக்காக தான் நடக்குதுன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அவர் போகிற இடம் எல்லாமே அவர் ஃபேன்ஸ் எல்லாமே அவ்வளவு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து நார்மலாக ஒரு வார்த்தையால் சொல்லிட முடியாது. அது உண்மையில் அந்த ஒரு பாண்டிங் வந்து ஃபேன்ஸுக்கும் அவருக்கும் உள்ள பாண்டிங் தான் அது. ஸோ எம்எஸ்டியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட விளாட்ற பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, அவர் ஃபேன்ஸ்கிட்டையும் வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங் கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதை நம்ம மறுக்க முடியாது. இதையும் மீறி வந்து அடுத்த வருஷம் அவர் விளாட மாட்டார் அப்படின்னா எத்தனை பேர் வந்து ஐபிஎல் பார்க்காம இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கடந்து வந்து தான் ஆகணும். அதுதான் உண்மை. நம்மளே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா சச்சின், சச்சின், சச்சின் தான். ஸோ சச்சின் எந்த அளவுக்கு பிடிக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சச்சின் ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த டெஸ்ட் மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ் கூட நடக்கும்போது நினைக்கிறேன் சச்சின் வருவார். ஸோ அவர் கண் கலங்குவார். ஸோ அவர் கூட எத்தனை ஃபேன்ஸ் சேர்ந்து கண் கலங்கியிருப்பாங்கன்னு தெரியும். அதில் நானும் ஒருத்தன். ஸோ அந்த மூமெண்ட்லாம் மறக்க முடியாத ஒன்று. இதையும் தாண்டி இப்போ நம்ம எம்எஸ் தோனிக்கிட்ட அந்த விஷயங்களை பார்க்கும்போது அதோட அதிகமாக ஒருபடி பார்க்குறது தான் கண்டிப்பாக நான் சொல்லணும். அது எப்படிப்பா சச்சினுக்கு மேலே நீ சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து சச்சினா தோனியான்னு பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண முடியாது. ஸோ அவர் இருந்த காலகட்டங்கள் வேறு, இவர் இருக்கிற காலகட்டங்கள் வேறு. இருந்தாலும் அந்த கம்பேரிசன் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சச்சினே சொல்லியிருக்காரு, அவர் வந்து எயிட்டிஸ் தாண்டும் போது நைன்டிஸ் தாண்டும் போதெல்லாம் ரொம்ப நர்வஸாக ஆயிடுவேன். ஸோ அதை வந்து எனக்கு அந்த ப்ரெஷரை நான் இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணுறேன் கற்றுக்கலன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம எம்எஸ்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரெஷரே இருக்காது. அவர் மைண்டில் ஃபுல்லாக டீமுக்கு என்னன்ற மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னப்பா கடைசியில் வந்து இறங்குறாரு, உங்க தலை முன்னாடி வரமாட்டாரா அப்படின்னு. So two thousand eleven world cup உங்க எல்லாரும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம யுவராஜை வந்து நீங்கள் வந்து உட்காருப்பா நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை வெயிட் பண்ண வச்சுட்டு இவர் உள்ளே இறங்குனார். ஸோ விக்கெட் விழுது, யுவராஜ் விக்கெட் எவ்வளோ முக்கியம்னு அவருக்கும் தெரியும். ஸோ அவரை உட்கார வச்சுட்டு முன்னாடி போயிட்டு டீமுக்காக முன்னாடி இறங்கி வின் பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, அதுக்கடுத்து எவ்வளவோ மேட்சஸ் அவரை சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லிட முடியாது. ஸோ அவர் அவருக்காக விளாண்டணும்னு நினச்சதே கிடையாது, நம்ம டீமுக்காக மட்டும் தான் விளாண்டுருக்காரு. அதுதான் உண்மை. இந்த மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம தலைக்கிட்ட சொல்லிகிட்டே போகலாம். அதையும் தாண்டி நம்ம வேர்ல்டு கப்பில் தலை அவுட் ஆனோன்னா எந்த அளவுக்கு வந்து இந்தியாவே கண் கலங்கிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பாண்டிங் வந்து நார்மலாக வந்துடாது. ஸோ இப்போ வந்து கோலி ஃபேன்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே அந்த சுச்சுவேஷன் தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்களும் வந்து ஹார்ட் பிரேக் மூமெண்ட்டாக தான் கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்திருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இப்போ வந்துக்கிட்டு எனக்கு கோலி தான், கோலி வந்து உண்மையிலே வந்து கிளாஸ் தான், யாரும் மறுக்க போகிறதில்ல. தோனி அதே மாதிரி மாஸ் தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கோலியோ இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் லெவனுக்கு அடுத்துலாம் ஒரு ஸ்டேஜில் வந்து நான் கிரிக்கெட் ஆடுவேன்னு டவுட்டில் இருந்தேன். ஸோ நம்ம மஹிபா தான் என் மேலே கான்ஃபிடென்ட் வச்சு நீ கண்டிப்பாக டீமுக்கு வேணும்னு சொல்லி அவர் வந்து என்கரேஜ் பண்ணதான் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து நம்ம சைடு மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பை சான்ஸ் இந்த மேட்சோட தலை கிளம்புறாரு அப்படின்னா rcb வின் பண்ணால் கூட ஸோ நம்ம தலைக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணும்போது இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கோலிக்கு மன வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் தலை வின் பண்ணால் கூட கோலிக்கு இந்த வருஷம் கப்பு கிடைக்கலன்னு சொல்லி அவரும் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளே கண்டிப்பாக அந்த ஃபீலிங் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க டீமுக்கு லாயல்ட்டியாக இருக்காங்க, அதான் உண்மை. ஸோ அதுக்கும் நம்ம சண்டை போடுறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணணும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே சொல்கிறோம் தோனி வந்து ரிட்டையர்ட் ஆயிடுவார் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பார்க்கணும். ஸோ இந்தியா ஃபுல்லாக எந்த கிரவுண்டுக்கு போனாலும் அவ்வளோ ஃபேன்ஸ் அவருக்காக வந்து அவ்வளோ ஆரவாரம் பண்ணி ஸோ அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா அது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஒரு வீட்டில் போய் இருக்க போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு மூமெண்ட்டு அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும். ஸோ அதுக்கு அவரை தயார்படுத்திக்கிட்டு இருப்பார் தான் நான் நம்புகிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லாக வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு தான் நினைப்போம். அது எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் யார் வின் பண்ணாலும் திறமை உள்ள டீம் வந்து உள்ளே போகும் தான் என்னோடய கணிப்பு. கண்டிப்பாக யார் கப் வின் பண்ணாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க தான் ஐபிஎல் கப் போகணும்னு எனக்கு தோணுது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் தாண்டி நடக்க போகிற மேட்ச்சில் csk என்ன ஒரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம தீபக் ஷவர் வந்து திருப்பி டீமுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து அங்கே அனௌன்ஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும் சரி எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. மேக்ஸிமம் நம்ம பவுலர்ஸில் ஸ்விங் பவுலர்ஸ் இருப்பாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெங்களூரில் வந்து ஸ்விங் வந்து நல்லா எடுபடுறதுனால ஸோ தீபக் ஷவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கடுத்து ஆஸ் யூஷுவல் கோலி சைடும் பார்த்தாலும் தெரியும். ஸோ மேக்ஸ்வெல் உள்ள வராரு திரும்ப. ஸோ அவரும் வந்து தன்னை நிரூபிக்கணும் தான் இருப்பார். ஸோ இந்த ஒரு கடைசி மேட்சை வந்து அவங்க நார்மலாக எளிதாக விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றதான் உண்மை. ஸோ அதையும் தாண்டி நம்ம csk என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னு தெரில, rcb அதை எப்படி டிஃபெண்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு மேஜர் கிளாஷ்க்காக தான் நம்ம எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மேட்சை வந்து மேட்சை மட்டும் பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஸோ நம்ம வந்து கவலையில் மறந்து டைவர்ட் பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். நிறைய பேர் வந்து கிரவுண்டில் போய் கிரிக்கெட் விளையாடுவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி டிவி மூலியமாக தான் அவங்கள தங்களை டைவர்ட் பண்ணிக்கிறாங்கிறது தான் உண்மை. ஸோ நம்மளும் நம்ம கவலையில் மறந்து நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக மட்டும் இந்த மேட்சை பார்த்தா நல்லாயிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் தாண்டி நேற்று நடந்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு கடைசி மேட்ச் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கமெண்டேட்டர்ஸ் கூட சொல்கிறது கேட்டிருப்போம். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அவரோட கடைசி மேட்ச் வந்து மும்பைக்காக ஆடுறாரு அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி நடக்கிற மேட்ச் வந்து நம்ம தலை தோனிக்கு கடைசி மேட்சாக இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நம்ம மைக் ஹசி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நினச்சாருன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கூட விளையாடலாம். ஸோ அவரோட அந்த காயம் வந்து குணமடையும் பட்சத்தில் வந்து அவர் வந்து ஆல்வேஸ் ஃபிட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து தோனி தான் முடிவெடுக்கணும்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ நம்ம தலை தோனி என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியல. ஸோ நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயந்தான். அவர் இல்லாத ஒரு ஐபிஎல்லை நினச்சி பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம கிங் கோலி தான். ஸோ அவருக்கான கப்பு கூடிய சீக்கிரம் கிடைக்கும்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஸோ அதுவும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கோலியாக இருக்கட்டும், தலை தோனியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நம்ம இந்தியன் டீமுக்காக எவ்வளோ ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட ஆசையும் சீக்கிரம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களதும் விடுபடுவது சண்முகம்.